வணக்கம் அன்பு உறவுகளுக்கு. அதாவது இனி வரும் 30ஆம் தேதி வரும் Abstimmung பற்றியான கேள்விதான். வணக்கம் அன்பு உறவுகளுக்கு. அதாவது இனி வரும் 30ஆம் தேதி வரும் Abstimmung பற்றியான இங்கு இருப்பது உஷன். ஓகே, வணக்கம் உஷன். என்னென்னு சொன்னால் இந்த மாதம் 30ஆம் தேதி வரும் Abstimmung, அதில் வந்து ரெண்டு விஷயங்கள் அதுக்கு வந்து உள்ளடக்கப்படுது. அந்த ரெண்டு விஷயமும் என்னென்ற பற்றி சொல்ல முடியுமா?
வணக்கம் ஆனந்தண்ணா. ஓம், ரெண்டு விஷயங்கள் வருது. ஒன்று வந்து பெண்களும் வந்து வருங்காலத்தில் மிலிட்ரிக்கு போகிறதா இல்லையான்றதை வந்து வாக்கெடுப்பில் வருது. ரெண்டாவது விஷயம் வந்து 50 மில்லியனுக்கு மேற்பட்ட சொத்தை வந்து இப்போ பரம்பரை சொத்தை வந்து தொடர்ந்து கொடுக்கறதுலையும் இல்லாட்டிக்கு அன்பளிப்பாக கொடுக்கறதுலையும் 50% வரி வரதுக்குரிய சட்டம் வந்து அமுல் ஆகணுமா இல்லையான்றதை பற்றி தான் இந்த வாக்களிப்பு வந்து வருது.
இந்த 30ஆம் தேதி.
ம்.
சரி, இந்த வாக்கெடுப்பில் வந்து நீங்கள் ரெண்டு விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஒன்று 50 மில்லியனுக்கு மேல் உள்ளவர்கள். ஓகே, நாங்கள் இடையில வந்தாக்கள் எங்கள்கிட்ட 50 மில்லியன்றது உண்மையில விஷயம். இங்கே பரம்பரையாக சொத்துள்ளவர்கள் சில பேர் 10 ரெஸ்டாரண்ட் வச்சிருப்பார்கள், பல பல ஃபீர்மாக்கள் வச்சிருப்பார்கள். ஓகே, அவர்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக பிள்ளைகள் கொடுக்கும்போது இதுக்கான வரி வருவதாக சொல்கிறீங்க.
ம்.
ஓகே, இந்த வரி வந்து 50% அவர்களுக்கு பெறுறார்கள். இந்த வரியை என்னத்துக்காக பயன்படுத்துவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதான் இப்போ இந்த சட்டம் வந்து அமுல் ஆகும் பட்சத்தில்
யா.
இதில் வந்து என்ன, இப்போ நாங்கள் ஓமன்னு சொல்லி வாக்களிச்சோம்னு சொன்னால் இதால் என்ன கிடைக்க போகுதுன்னு சொன்னால், இப்போ இந்த இதால் வர வரி வருமானத்துல இருந்து அரசாங்கம் வந்து இந்த கிளைமேட்டில் வந்து மாற்றங்கள் வர விஷயத்துக்கு வந்து அந்த காசை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இருக்கணும். இப்போ சுவிஸ் நாட்டிலேயும் வந்து இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு எதிர்ப்பு, கிளைமேட் சேஞ்ச் வந்து வளராமல் இருக்கிறதுக்கு அதுக்கு அந்த காசுகளை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு சுகாதாரத்தை கொண்டு வரதுக்குரிய இதுக்கு தான் அந்த காசை பயன்படுத்துறதுக்கு யோசிச்சு வச்சிருக்கணும்.
ம். ஓகே, இதில் அடுத்த ரெண்டாவது விடயம் என்னன்னு சொன்னால், இந்த இதில் வந்து ஓமென்று வாக்களித்தால் என்ன நடக்கும், இல்லை என்று வாக்களித்தால் என்ன நடக்கும், இதை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா?
ஓ, இதுவரைக்கும் இருந்த காலகட்டத்தில் வந்து ஸ்விஸ் நேஷனாலிட்டி இருப்பவைகள் வந்து 18 வயசுக்கு மேற்பட்ட ஆட்கள் இந்த நாட்டில் வந்து மிலிட்ரிக்கு போகணும். மிலிட்ரிக்கு போக முடியாத பட்சத்தில் ஒரு வருத்த சம்பந்தமான விஷயமா மிலிட்ரிக்கு வந்து செலெக்ஷன் ஆகாட்டிக்கு சிவில் ஷூட்ஸ் இல்லாட்டிக்கு சிவில் டீன்ஸ்டுக்கு போகணும். அதுக்கும் போக முடியாத பட்சத்தில் வந்து மிலிட்ரிக்கு வந்து காசு கட்டணும். அது வந்து இதுவரைக்கும் ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்குது. இனி வரும் காலத்தில் வந்து இனி வர ஜெனரேஷனில் வந்து குறைஞ்சு கொண்டு போகிற வழியில் மிலிட்ரிக்கு வர ஆட்கள் குறைவாக வரலாம் என்ற இதில் தான் இதுக்கு என்ன மாற்றத்தை கொண்டு வரலாம் என்ற யோசனையில் பெண்களையும் மிலிட்ரிக்கு போகிறத ஒப்ளிகட்டோரிஷா கொண்டு வந்தால் அப்போ அதால் வந்து இந்த சம உரிமையும் பெண்கள் ஆண்களுக்கும் ஒரே மாதிரி வரும்.
ம்
அதே நேரத்தில் கனவிதமான ஆட்கள் ரிப்பின மிலிட்ரியில்ன்றதுக்கு தான் இந்த வாக்கெடுப்பை கொண்டு வரினம்.
ஓகே. அப்போ இப்போ என்ன கேள்வி என்றால், இப்போ இருக்கிற நடைமுறையில் இப்போ இந்த மிலிட்டரியில் இந்த சிவில் சுற்றில் வந்து பெண்கள் இருக்கிறமா இல்லையா?
இதுவரைக்கும் இல்லை.
ஓகே.
இந்த சட்டம் ஓமன்னு சொல்லி அமல் வந்தால் பெண்களும் பிறகு வந்து மிலிட்ரிக்கு போகணும். மிலிட்ரிக்கு போகாட்டிக்கு சிவில் ஷூட்ஸுக்கு போகணும். சிவில் ஷூட்ஸுக்கு போகாட்டிக்கு காசு கட்டணும்.
யா.
இன்றைக்கு மிலிட்ரிக்கு அதால் பட்ஜெட் ரீதியாக கொஞ்சம் கூட வருமானமும் அதே நேரத்தில் ஆட்களும் உள்ளுக்குள்ள இருப்பினம். இதே நேரத்தில் இது வராத பட்சத்தில் வந்து ஒரு வித மாற்றமும் வராது.
ம்
சின்ன சின்ன மாற்றத்தை வச்சு இதே மாதிரி கொண்டு நடத்தத்தான் பார்ப்பாங்க.
ஓகே.
இன்னொரு விஷயமும் என்னன்னு சொன்னால், இது ஓமண்டு வந்தால் இன்னும் கூட விதமான ஆட்கள் வந்து மிலிட்ரிக்கு போகிறபடியால் வேலை இடத்துல ஆட்கள் குறைவினம், வேலை இடத்தால பிரச்சனைகள் வரலாம்.
யா. ம்
அதுகளையும் வந்து கண்டிப்பாக யோசிக்கணும்.
ஓகே. யா.
இது வாரத்துக்குரிய சந்தர்ப்பம் வந்து குறைவாக தான் இருக்குது. இப்போ எடுத்த வாக்கெடுப்பில் வந்து இப்போ என்ன மாதிரி போடுவீங்கன்னு பார்க்க கூடுதலான ஆட்கள் இல்லைன்னு போடத்தான் சந்தர்ப்பம் கூடையாக இருக்குது. இனி 30ஆம் தேதி தான் தெரியும் என்ன மாதிரி ஆட்கள் வரப்போகிறோம்.
தெரியும். ஏன் ஒரு கேள்வி என்னன்னா, ஏன் நீங்கள் கூடுதல் ஆட்கள் இல்லைன்று வாதாடுறார்கள் நினைக்கிறீங்க?
ம். இல்லையென்றா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அப்படித்தான்.
யா.
இப்போ இருக்கிற இப்போ ஒவ்வொரு வருஷமும் வந்து பிள்ளைகள் பிறக்கிற வீதம் வந்து குறைஞ்சு கொண்டு போகுது. அதுவும் இந்த கிழமை ஒரு பெரிய டாப்பிக்காக போய் கொண்டிருக்குது.
யா. ஓகே. யா.
அதே நேரத்தில் வந்து மிலிட்ரிக்கு போகாமல் வருத்த ரீதியாக வந்து சிவில் டீன்ஸ்ட் இல்லை சிவில் ஷூட்ஸுக்கு போய் கொண்டிருக்கணும். இல்லாட்டிக்கு அதுவும் இல்லாமல் காசு கட்டுற வேலை வந்து கூடிக்கொண்டு வரையணும்.
ஓகே.
அப்போ அந்த அடிப்படையில் வந்து மிலிட்ரிக்கு ஆட்கள் குறைவு வார பட்சத்தில் தான் அவையில் யோசிக்கணும்.
அதனாலயா?
இன்னும் 20 வருஷத்தில் இப்படி தொடர்ந்து போச்சுன்னு சொன்னால் ஆட்கள் ரொம்ப கம்மியாக வந்துருவீங்க. அப்போ அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து இப்பயே ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் என்ற யோசனையில தான் இந்த வாக்களிப்பு வந்து வந்திருக்குது.
ஓகே. அப்போ வந்து இந்த 30ஆம் தேதி வர வந்த அப்ஸ்டிமும், அதாவது வந்து வாக்கெடுப்பு, இந்த ரெண்டு விஷயமான ரெண்டு விடயமாகத்தான் இந்த வாக்கெடுப்பு வருகின்றது.
ம்
ஆகவே மக்களே, இந்த வாக்கெடுப்பு உங்கள் உண்மையிலே நீங்கள் சுவிஸ் பாஸ் உள்ளவருக்கு இந்த வந்திருக்கும், நீங்களும் இதை வாக்களிக்கலாம். இது ஒரு விளக்கம் ஒன்று கேட்க போறேன். சில பேர் பல பேருக்கு வந்து எங்களோட தமிழாக்கள் சொல்கிறேன், எங்களோட என்ன சொல்லி எங்களோட உள்ள ஆட்களுக்கு வந்து பல பேருக்கு இந்த அப்ஸ்டிமுங்கள் வருகின்றன வீட்டுக்கு.
ம்
ஆனால் இதில் வந்து பல பேர் வாக்களிக்கிறீர்கள்.
ம்
அது என்ன?
அது தெரியும் தெரியாதுக்கலாம், பிள்ளைகளுக்கிட்ட பிள்ளை சொல்ல மாட்டேன், நீங்கள் பாருங்கன்னு சொல்கிற ஏற்பாடுகள் இதுக்கு இருக்கிறது எனக்கு தெரியும்.
ம்.
அப்போ அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஏன்னால் அப்படி வர அப்ஸ்டிமில் என்ன செய்யணும் ஏது செய்யணும் அதை பற்றி விளக்கம் கொடுக்க முடியும். ஏன்னா அவையும் அதை வந்து வாக்களிக்க, ஏன்னா அவைக்கு வாக்களிக்கிறதுக்கு உரிமை இருக்குது. அதுதான் அந்த சுவிஸ் பாஸ் இருக்குது.
ம்.
அந்த இதை பற்றி கொஞ்சம் விளக்கம் தர முடியுமா?
கண்டிப்பா.
யா
எல்லாரும் சுவிஸ் பாஸ்போர்ட் வச்சிருக்கிறத வந்து கண்டிப்பா இந்த வாக்களிப்புல வந்து கலந்து கொள்ளணும்.
யா
ஏன்னு சொன்னா இல்லாட்டிக்கு எங்களோட வாக்கள் வந்து போகாது.
உண்மை. யா
ஏண்டா இல்லாட்டிக்கு ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் கொடுக்குற வாக்குல ஒரு சட்டமே மாறலாம். அப்ப அந்த மாற்றம் வரைக்கும் அதுல நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. வந்து எங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் வந்து சட்டமா வந்துச்சுன்னு சொன்னா நாங்களும் தான் சேர்ந்து அதுக்கு பொறுப்பாகிறோம். என்னன்னு சொன்னா சில நேரம் எங்களோட ஒரு ஓட்டால அந்த சட்டமே அமுலாகாம போயிருக்கலாம்.
யா
இல்லாட்டிக்கு ஒரு நல்ல சட்டம் வர வேண்டிய சட்டம் வந்து ஒரு 10 ஓட்டுகளால வந்து இல்லாம போயிருக்கலாம். அப்ப அதால வந்து கண்டிப்பா வந்து வாக்களிக்கணும்.
யா
மற்றது எங்களுக்கு இதால நாங்கள் எடுத்துக்கொண்ட விடயமே என்ன, உங்களுக்கு கொண்டு வந்து இந்த விஷயங்களை சேர்க்கணும். உங்களுக்கு அந்த விளக்கத்தை தந்தா நீங்க வந்து எந்த விஷயத்துக்கு நீங்க எப்படி வாக்களிக்கலாம்ன்றதை யோசிச்சு சரியா உங்களோட பக்கத்துக்கு வாக்களிப்பீங்கன்றக்காண்டி தான் எங்களுக்கு உங்களுக்கு இந்த விடயங்களை வந்து நாங்கள் கொண்டு வரோம்.
ஓகே. இது என்னன்னு சொன்னால் பல காலமாக இந்த வாக்கெடுப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த வாக்கெடுப்பு வருதாம் அங்கே 9 ஜான்லாம் போட்டுருக்கோம், பார்த்துட்டு விட்டுட்டு போய் கொண்டிருப்போம். எங்களோட வேலை சம்மந்தமாக போய் கொண்டிருப்போம். இப்போ என்னிடம் பல பேர் கேட்டிருந்தார்கள், ஆனால் இந்த செய்திகளை நீங்கள் போடுங்க, நாங்கள் என்ன வேலைக்கு போகிறோம், வாரம் வீட்டில் இருக்கிற தான் வேறு தமிழ் நியூஸில் பாருங்க என்ன நடக்குன்றது தெரியாமல் இருக்கின்றது என்று பல பேர் சொல்லியிருந்தார்கள். ஆகவே உங்களுக்காகத்தான் இப்படியான விடயங்களை நாங்கள் ஒவ்வொரு 2 கிழமையும் ஒருக்கா இதுகளை கொண்டு வாரோம் என்று சொன்னால் மக்களிடம் போய் சேரும் என்ற ஒரு காரணத்துக்காக. ஆகவே இப்படியா விடயங்களை நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு தந்து கொண்டிருப்போம். இப்படியா வாக்கெடுப்பு சம்பந்தமாக வரும்போது அது என்னத்துக்காக வாக்கெடுக்கிறார்கள், என்னத்துக்காக அப்ஸ்டம் பண்ணுற வாக்கணும் அப்ஸ்டம் பண்ணுறார்கள், ஜாவா நைனா என்பது நீங்கள் எங்களை கேட்டால் நாங்கள் அதை சொல்லுவோம். அதை எப்படி போடணுன்றதை நாங்கள் உங்களுக்கு அறிய தருவோம். ஓகே அவர்களே.